அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் உங்க செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது. உங்களுடைய திட்டம் நிறைவேறாது. ஆகாயத்துல கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கின்றீங்க. அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும். வெல்லுகின்ற கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி. ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். இதை நீங்களே சொல்லிட்டீங்களே, 10 ரூபாய்னா யாருன்னு நீங்களே என்னை விட இங்க இருக்கிறவங்களோட நீங்க முழுமையா தெரிஞ்சிருக்கிறீங்க. 10 ரூபாய்னா யாருன்னு? பாலாஜி. 10 ரூபாய்க்கு மதிப்பு கொடுத்தவர், அடையாளப்படுத்தியவர் பாலாஜி. இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கொடுக்கப்பட்ட மனு ஆத்துல கிடக்குது. அதே போல புதுக்கோட்டையில வடை சுடுறாங்க. அந்த வடை சுடுற கடையில பொட்டலம் கட்டுறதுக்கு இந்த மனு வச்சிருக்கிறேன். எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. ஒரு படத்துல சதுரங்க வேட்டைன்னு நினைக்கிற ஒரு படம், அந்த படத்துல ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்ட வேணும். அப்படி மக்களுடைய ஆசை தூண்டி கவர்ச்சிகரமா பேசி வாக்களை பெற்று ஆட்சிக்குவதற்கு ஸ்டாலின் அரசு இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்று என்பதை நாம் எண்ணி பார்த்து, நான் இந்த பகுதிக்கு அருகாமையில் இருக்கிறவன், நான் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவன், உங்களோடு பழக்க வழக்கம் அதிகம். சிந்திச்சு பாருங்க, எப்பொழுது வேணாலும் நீங்க என்னை வந்து பார்க்கலாம். பல பேர் எனக்கு நேரடியாகவே தெரியும். ஸ்டாலின் யாராவது பார்க்க முடியுமா? வீட்டு அவருடைய கேட்ட கூட போய் பிடிக்க முடியாது, கேட்ட கூட தொட முடியாது. அண்ணன் ராமலிங்க அண்ணனுக்கு நல்லா தெரியும். அதுல இருந்து வெளியே வந்துட்டார். ஏன்னா அப்படிப்பட்ட குடும்பம் ஸ்டாலின் குடும்பம், அப்படிப்பட்ட குடும்பம். தான் குடும்பம் தான் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற குடும்பம் திரு கருணாநிதி குடும்பம். ஆகவே நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். சேலத்தில் இருக்கிறேன், எங்க வேணாலும் இந்த பகுதி முழுவதும் நான் சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கிறேன். முழுமையா அந்த மக்களுக்கு எனக்கு தெரியும், இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும். அதனாலதான் அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது தமிழகத்திலே எந்த தொகுதிக்கும் இல்லாத பெருமை திருச்செங்கோட்டுக்கு கிடைச்சது. திருச்செங்கோட்டை மையமா வச்சுதான் வேலூருக்கு சாலை, திருச்செங்கோடு மையமா வச்சுதான் பள்ளிப்பாளையம் ஈரோட்டுக்கு சாலை, திருச்செங்கோடு மையமா வச்சுதான் ஓமலூர், அதே போல ஓமலூருக்கு சாலை, திருச்செங்கோடு மையமா வச்சுதான் அங்க நாமக்கல்லுக்கு சாலை, திருச்செங்கோடு மையம் வச்சுதான் ராசிபுரம். இப்படி திருச்செங்கோட்டில் ரிங் ரோடு, அதுவும் அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்துக்காக முடக்கி வச்சிருக்கிறாங்க.
இப்படி ஒரு சட்டமன்ற தொகுதியில அனைத்து சாலைகளையும் விரிவாக்கம் செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். திமுக ஆட்சியில் இப்படி ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா? தமிழகத்தில் எந்த தொகுதிக்கும் கிடைக்கப்படாத நன்மை திருச்செங்கோட்டில் கிடைச்சிருக்கு, திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி கிடைச்சிருக்குது. அதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டு, அதே போல இஸ்லாமிய பெருமக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றணும். அம்மா இருக்கின்ற பொழுது 2001ஆம் ஆண்டு இஸ்லாமிய பெருமக்கள் கோரிக்கை வச்சாங்க, புனித ரம்லான் மாதத்துல பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேணும்னு கேட்டாங்க. அந்த அரிசியை அண்ணா திமுக அரசு கொடுக்கப்பட்டது கோரிக்கை ஏற்று. ஒவ்வொரு ஆண்டும் இந்த புனித ரம்லான் மாதம் வருகின்ற பொழுது அந்த பள்ளிவாசல் நோன்பு கஞ்சி தயாரிக்க சுமார் 5400 மெட்ரிக் டன் அரிசி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக. நாகூர் தர்கா சந்தனக்கூடு விழாவிற்கு விலையில்லா சந்தனக்கட்டை கொடுத்ததும் அண்ணா திமுக அரசாங்கம். 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள மத்திய அரசாங்கம் மானியம் 6 கோடி கொடுத்துட்டு இருந்தது. 2019ஆம் ஆண்டு திடீரென்று அந்த மானியத்தை நிறுத்திவிட்டது. உடனே இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த மானியத்தை தொடர்ந்து மாநில அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. கோரிக்கை ஏற்று அம்மாவுடைய அரசு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள 6 கோடி கொடுத்தோம். மீண்டும் இது போதாது, அதை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வச்ச உடனே 2021ஆம் ஆண்டு அவருடைய கோரிக்கை ஏற்று ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள 6 கோடியில 12 கோடியா உயர்த்தி கொடுத்தோம். அதே போல ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இருக்கிறவர் சென்னையில தங்கி செல்ல ஹஜ் இல்லம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. அதற்காக 15 கோடி ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சோம். இப்படி நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த பகுதியில் திமுக ஒரு கவுன்சிலர் இருந்தார். அவரு கள்ளச்சாராயம் காய்ச்சி போலி மதுபானம் கண்டுபிடிச்சா அவருடைய அரசாங்கமே கண்டுபிடிச்சது. அது உண்மைதானே? ஆக திமுக ஆட்சியில் தான் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் திமுக நிர்வாகிகள் துணை இருக்கிறாங்க. இதற்கு இன்றைக்கு கஞ்சா விற்காத இடமே இல்லை. உண்மைதானே? தமிழ்நாட்டில் கிராமத்திலிருந்து நகரம் வரை தடையில்லாம கஞ்சா கிடைக்குது. ஏன்னா பாதி பேர் இந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டவர்கள்லாம் திமுக நிர்வாகிகள். அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிற காரணத்தினால காவல்துறை அவர்கள் முழுமையாக இதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கஞ்சா விற்பனை முழுவதும் தடை செய்யப்படும், அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதை நீங்களே சொல்லிட்டீங்களே, 10 ரூபாய்னா யாருன்னு நீங்களே என்னை விட இங்க இருக்கிறவங்களோட நீங்க முழுமையா தெரிஞ்சிருக்கிறீங்க. 10 ரூபாய்னா யாருன்னு? பாலாஜி. 10 ரூபாய்க்கு மதிப்பு கொடுத்தவர், அடையாளப்படுத்தியவர் பாலாஜி. 10 ரூபாய் பத்தி எல்லா இடத்துலையும் பேசியாச்சு. இருந்தாலும் நீங்க வைக்கிற அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு தமிழ்நாட்டில் சுமார் 6000 மதுக்கடை இருக்குது, டாஸ்மாக் கடை இருக்குது. டாஸ்மாக் கடையில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த 10 ரூபா ஒரு நாளைக்கு அதிகமாக வாங்குறதுனால ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த டாஸ்மாக்கில் 10 ரூபா கூடுதலாக வசூல் பண்ணதுல மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குதா தகவல். அப்படின்னா மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 வருஷத்துல 22,000 கோடி இந்த மதுபானத்தில் இந்த டாஸ்மாக்கில் மட்டும் இன்றைக்கு கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி வந்தவர்கள் முறையாக விசாரிக்கப்பட்டு யாரெல்லாம் இந்த தவறுதலை ஈடுபட்டிருக்காங்களோ அவர்கள் மேல சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நிறுத்தப்பட்டார் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கிறேன். கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டால் அந்த சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டுமா என்று அன்போடு கேட்டு இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் வீட்டுக்கு செல்லும் போது வாகனத்தில் பத்திரமாக செல்ல வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். வாகன ஓட்டுநர்கள் நம்முடைய மக்களை பத்திரமா வீடு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம். இன்றைய தினம் இந்த கூட்டம் 2 முறை தள்ளி போய் மூன்றாவது முறை இப்பொழுது திருச்செங்கோடு நகரத்தில் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக இந்த இடத்துல நடத்திட்டு இருக்கிறோம். 2 முறை, ஒரு முறை மழை வந்த காரணத்தினால தள்ளி வச்சோம். இரண்டாவது முறை ஒரு நிகழ்ச்சியின் காரணமாக இன்றைக்கு நீதிமன்ற உத்தரவின்படி நாம் பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. 2 முறையும் நாம கூட்டத்தை நடத்துவதற்கு முயற்சி செஞ்சோம், அறிவிச்சோம். தங்கமணி அவர்கள் பல்வேறு பிரச்சனைக்கு இடையிலையும் இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியில பிரமாதமா அருமையா ஒரு அரங்கத்தை பிடிச்சு அழகா மின் விளக்குகளை அமைக்கப்பட்டு திரளா மக்கள் கூடியிருக்கின்ற நிகழ்ச்சி இந்த முதல் கூட்டம். ஒரு பொது இடத்துல நடக்கின்ற முதல் பொதுக்கூட்டம் இந்த பொதுக்கூட்டம். கிராமத்துல சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் சொல்லுவாங்க. இன்றைக்கு நடக்கின்ற கூட்டம் இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நடக்கின்ற முதல் எழுச்சி பயண பொதுக்கூட்டம். இது வெற்றி கட்டமா அமைஞ்சிடுது. இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா தெரியும், அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் நம்ம பக்கத்தில் கரூர் மாவட்டத்தில் எதனால நடந்ததுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரியுமில்ல? ஏன்னா நீங்க அருகாமையில் இருக்கிறீங்க. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த கூட்டம் சரியான முறையில் நடைபெறக்கூடாது என்பதற்காக அந்த பிரச்சனை உருவாக்கப்பட்டதாக தகவல். ஆக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல கூட்டம் போட்டாலும் அந்த கூட்டம் வெற்றி பெறும், வெற்றி கூட்டமா இருக்கும். நம்முடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் நம்முடைய கூட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு நல்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா 168 சட்டமன்றத்துக்கு நான் நேரடியாக சென்று அந்த பகுதியில் நாங்க எழுச்சி பயண கூட்டத்தை மேற்கொண்டு விட்டு இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு முதல் முதலாக திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி நாமக்கல் மாவட்டத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகின்றது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 53 மாத காலம் நிறைவேற்றப்பட்டு விட்டது, நிறைவேற்றியுள்ளது. 53 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திருச்செங்கோடு சட்டமன்றத்தில் ஏதாவது ஒரு பெரிய திட்டம் வந்திருக்குதா? வந்திருக்குதுங்களா? நீங்க சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2011க்கு முந்தி எப்படி 2011 இருந்து 2021 வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 10 ஆண்டு கால ஆட்சி பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு ஆட்சி செஞ்சோம். உண்மைதானே? இன்றைக்கு ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் சொன்னா பொருத்தமா இருக்கும். ஏன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டது ஸ்டாலின் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எந்த ஒரு திட்டத்தையும் நிறைவேற்றப்படவில்லை என்று ஒரு பொய்ய கூறி வருகிறார் திரு ஸ்டாலின் அவர்களே. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் எவ்வளவு பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டு அதனால் மக்கள் எந்த அளவுக்கு நன்மை பெற்றிருக்காங்க என்ற விவரத்தை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கிறேன். திருச்செங்கோடு முதல் நாமக்கல் வரை பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சாங்க. அந்த வாகனங்கள் முழுமையாக போக முடியல, வாகன நெருக்க, ஆக அந்த சாலையை விரிவுபடுத்த வேண்டும் என்று கோரிக்கை, அந்த இருவழிச்சாலையை 4 வழிச்சாலையாக அமைத்து கொடுத்தோம். 135 கோடி. திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல் வரை 135 கோடியில பல ஆண்டுகளாக வைத்த கோரிக்கையை அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றி கொடுத்தோம். அதே போல நம்முடைய திருச்செங்கோடு முதல் ராசிபுரம் வரை 2 வழிச்சாலை 224 கோடி. அதோட மல்லிக்கரை முதல் தண்ணீர் பந்தல் காடு இதையும் நாங்க தான் விரிவாக்கம் பண்ணி கொடுத்தோம். திருச்செங்கோடு முதல் பள்ளிப்பாளையம் சாலை வரை இப்ப 4 வழிச்சாலை அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் 424 400 கோடி. திருச்செங்கோடு முதல் சங்கிரி வழியா ஓமலூர் வரை 950 கோடி. அந்த பணி நிறைவு பெற இருக்கின்றது. 4 வழிச்சாலை திருச்செங்கோட்டிலிருந்து சங்ககிரி ஓமலூர் வரை 4 வழிச்சாலை 950 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த திருச்செங்கோடு மற்றும் குமராம்பாளையத்தில் கூட்டு குடி திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் வேண்டும் என்று கோரிக்கை வச்சீங்க. உங்களுடைய கோரிக்கையை ஏற்று 400 கோடி மதிப்பீட்டில் அற்புதமான திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தோம். நான் முதலமைச்சர் இருந்த பொழுது நேரடியாக இந்த திட்டத்திற்கு வந்து இங்க அடிக்கல் நாட்டினேன். திருச்செங்கோட்டில் அடிக்கல் நாட்டினோம்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அதை அறிவிக்கப்பட்டு நானே நேரடியாக வந்து திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு அதை நிறைவேற்றி மக்களுடைய குடிநீர் தாகத்தை தீர்த்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல திருச்செங்கோடு நகராட்சிக்கு கூட்டுக்குடி திட்டம் 84 கோடியில நிறைவேற்றி கொடுத்தோம். திருச்செங்கோடு முதல் வேலூர் சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டது. இந்த திருச்செங்கோடு வேலூர் சாலை சிறப்பான சாலையை கொடுத்தோம். அதே போல திருச்செங்கோடுல ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையம் 2.5 கோடியில கொடுத்தோம். திருச்செங்கோடு நகரத்தில் வீடு இல்லாத ஏழைகளுக்கு 800 வீடுகள் 73 கோடியில கட்டி கொடுத்தோம். திருச்செங்கோடு அர்த்தநாசீஸ்வர கிரிவல பாதை மற்றும் சங்ககிரி சேலம் சாலை வடிகால் 13 கோடியில கொடுத்தோம். திருச்செங்கோடு ஏமப்பள்ளி 120 கிலோ மின்வாட்டு மின் நிலையம் அமைச்சு கொடுத்தோம். திருச்செங்கோடு தொகுதிக்குட்பட்ட 1000 ஹெக்டேர் விவசாய நிலங்கள் வருடம் முழுவதும் வேளாண்மை செய்யும் வகையில் விவசாயிகளை கோரிக்கை ஏற்று புதிய நீரேற்று பாசனம் கொண்டு வரப்பட்டது. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். இவ்வளவும் கொண்டு வந்துதான் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதிமுக ஆட்சி இருந்த பொழுது 10 ஆண்டு காலத்தில் இவ்வளவு திட்டங்களை நிறைவேற்றி உங்களிடத்தில் நாங்கள் வந்து வாக்குகளை சேகரிக்கிறோம். திமுகவில் என்ன திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க? நிறைவேற்றிருக்காங்களா? எத்தனை கோடி? கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடிக்கு அளவுக்கு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியில மக்கள் பயன்பாட்டு கொண்டாந்தோம். அப்படி 10 ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி மக்களுக்காக பயனுள்ள திட்டங்களை அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமில்ல, கொரோனா காலம் ஒரு சோதனையான நேரம், ஒரு வருடம் மக்கள் வெளியில போக முடியல, கட்டுப்பாட்டோடு இருந்தாங்க. விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று அறிவிப்பு கொடுத்தவுடன் அரசாங்கத்துக்கு மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஒரு வருஷம் வெளியில யாரும் மக்கள் நடமாட்டம் இல்ல, வாகனம் இல்ல, கடை திறக்கல, தொழிற்சாலை மூடப்பட்டு விட்டது. விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் ரேஷன் கடையில ஒரு வருடம் எல்லா குடும்பத்தைக்கும் 1000 ரூபாய் பணம் கொடுத்தோம். அது இல்லாத சர்க்கரை விலை இல்லாம கொடுத்தோம், அரிசி கொடுத்தோம், என்ன கொடுத்தோம், ஒரு வருடம் கொடுத்தோம் இல்ல. அதோட நம்முடைய மாணவ செல்வங்கள் கல்லூரிக்கு போக முடியல, பள்ளிக்கு போக முடியல, கொரோனா காலம் ஒரு வருடம் உருண்டோடி விட்டது, மன உளைச்சல், அதிலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக கல்லூரிக்கு ஆன்லைன்ல வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்ல தேர்வு நடத்தணும். நம்முடைய மாணவ செல்வங்கள் ஆன்லைன்ல தேர்வு எழுதி பட்டம் பெற்றாங்க. பள்ளியில படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அது மட்டுமல்ல, அந்த வருடம் தை பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் தை பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக எல்லா குடும்பத்துக்கும் 2500 ரூபாய் பணம் கொடுத்தோம். ஸ்டாலின் பேசுறாரு, போன இடத்துல பேசுறாரு, உரிமை தொகை கொடுத்தோம் கொடுத்தங்கிறாரு. அவர் கொடுக்கல, கொடுக்க வச்சோம் அண்ணா திமுக. அவர் அறிவிப்பு மட்டும் கொடுத்தாரு. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அறிவிப்பு கொடுத்தார். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லா குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தார். ஆனா 28 மாதம் கொடுக்கல. போராடணும். பிரதான எதிர்க்கட்சி சட்டமன்றத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றல, மக்கள்கிட்ட ஏமாற்றி வாக்குகளை பெற்றுட்டீங்க, வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிட்டீங்க, கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் தொடர்ந்து சட்டமன்றத்தில் 28 மாத காலம் அழுத்தம் கொடுத்தோம். அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசி வந்தோம். வேற வழி இல்லாம நெருக்கடி தாங்காம தான் அந்த மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தார்.
அண்மையில இப்ப ஒரு மாசத்துக்கு முந்தி மீண்டும் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். மேலும் 30 லட்சம் பேர்களுக்கு விதியை தளர்த்தி கொடுப்புன்னு சொல்றார். ஏன் முதல்ல விதியை தளர்த்தி கொடுத்திருக்கலாம்ல? ஏற்கனவே 28 மாதம் அவங்களுக்கு கிடைக்கல, 1000 ரூபாய் கிடைக்கல, 32 மாதம் தான் கிடைக்கிறது. இப்போ இன்னும் 7 மாசம் தான் இருக்குது பாக்கி. 53 மாத காலம் இந்த ஆட்சி நிறைவடைந்து விட்டது. இன்னும் 7 மாசம் அப்படின்னா மக்களை எப்படி ஏமாற்றுறாங்க பாருங்க. விதிகளை தளர்த்தி இப்ப கொடுப்பாங்களாம். ஏன் அப்போ விதிகளை தளர்த்தி கொடுத்திருந்தா இந்த மக்களுக்கு 32,000 ரூபாய் கிடைச்சிருக்கு 32 மாதத்துக்கு. ஆனா அந்த நோக்கமெல்லாம் அவருக்கு கிடையாது. இந்த ஏழை குடும்ப தலைவிக்கு கொடுப்பது நோக்கம் இல்ல, இவருடைய வாக்குகளை அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பெற வேண்டும். இந்த 30 லட்சம் குடும்பத்தில் இருக்கிற வாக்குகளை திமுக அறுவடை பண்ண வேண்டும். அதற்காக மேலும் 30 லட்சம் பேருக்கு விதியை தலைக்கு தளர்த்தி குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் அது முழுமையா கிடைக்கல. ஆக மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதிலே திரு ஸ்டாலினுக்கு நிகராக எவரும் கிடையாது. எல்லாம் அழகா போய் பேசுவார். இப்ப கூட பாருங்க, இன்னைக்கு பத்திரிகையில பார்த்தேன், இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கு போனா பயனாளின்னு சொல்லணுமா, பேஷண்ட்னு சொல்லக்கூடாது. என்ன பயனாளின்னு? எங்க பேர் வைக்கிறதுக்கு ஒரு விவஸ்தை வேண்டாம். வேணும்னு திட்டமிட்டு ஏதாவது ஒரு பேர் நல்ல வேலைக்கு தயவு செய்து ஸ்டாலின் அவர்களே ஒரு பேரை மட்டும் மாத்திராதீங்க, 2 பேரை மாத்திராதீங்க, அப்பா அம்மா பேரை மாத்திராதீங்க, அதையும் மாத்திடுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் பேர் மாத்திர வேலை, பேர் வைக்கிற வேலை ரெண்டு தான் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகி நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்னு பேர் வைப்பாரு, இல்லது பேரை எடுப்பார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஆக போட்டோ ஷூட் தினம் பத்திரிகையில் வரும், அந்த தொலைக்காட்சியில் வரும், அதோட அந்த பேர் வைப்பார், அதோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு நாளைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பாலம் திறக்கிறார். தமிழ்நாட்டிலேயே 10 கிலோமீட்டர் நீளமுள்ள உயர்மட்ட பாலம் அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டு சுமார் 1621 கோடி மதிப்பீட்டில் அந்த பாலம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டு முதற்கட்ட பணி நிறைவு பெற்று ஒப்பந்தம் விடப்பட்டு பணிகள் 55% நிறைவேற்றப்பட்டு விட்டது. பிறகு ஆட்சி மாற்றம், 1.5 வருஷம் கிடப்பில் போட்டாங்க. ஏன்னா உடனே செஞ்சா அதிமுக அரசுக்கு, கடந்த அதிமுக அரசுக்கு நல்ல பெயர் வந்துவிடும் என்ற ஒரே காரணத்திற்கு அது வேலை செய்யாம 1.5 ஆண்டு கால கிடப்பில் போட்டு இப்ப வேலையை முடிச்சு நாளைக்கு திறக்க இருக்கிறார். நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர் பேர் நாளைக்கு வைக்கிறார். நாங்க பெற்ற பிள்ளைக்கு பேராவது வை, நல்ல பேரா வை, உங்க அப்பா பேர் வச்சிடாத.
எங்க பார்த்தாலும் நாம போட்ட திட்டம், நாம நிறைவேற்றப்பட்டு முடிஞ்ச திட்டத்துக்கு அப்பா பேர் வச்சுட்டு இருப்பார். எல்லா இடத்துலயும் அப்பா பேரு. யாரு கஷ்டப்பட்டு திட்டத்தை கொண்டாந்து நிதியை ஒதுக்கி அந்த பணி நிறைவேற்றிக்கிட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆனா அழகா வந்து ஸ்டிக்கர் ஒட்டி பேரை வச்சுட்டு போயிடுவார். நல்ல வேலைக்கு நாளைக்கு நடக்கிற அந்த கூட்டத்தில் ஐயா அப்பா பேர் வைக்கல, வேற ஒரு நல்ல ஒரு பேரை வச்சிருக்குது. வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட இந்த சட்டமன்ற தொகுதிகளை இந்த கூட்டத்துக்குள்ள 4 கிலோமீட்டருக்கு முன்ன நுழைஞ்சு இந்த அரங்கு வரை வருகின்றதுக்கு அரை மணி நேரம் ஆயிட்டுது. இந்த 4 கிலோமீட்டர்ல அரை மணி நேரம் ஆயிட்டுது. ஆகவேதான் காலதாமதம் பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டு, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த தொகுதி வெற்றி பெற்று விட்டது என்பதற்கு இப்படி ஆரவாரம். திரு ஸ்டாலின் எண்ணுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலிமையான கூட்டணி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். உண்மையா? அது வெற்று கூட்டணி, வெல்லுகின்ற கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் உங்க செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது. உங்களுடைய திட்டம் நிறைவேறாது. ஆகாயத்துல கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கின்றீங்க, அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும். உங்களுடைய ஆட்சியில மக்கள் கண்ட பலன் என்ன? துன்பம், துயரம், வேதனை, இதைத்தானே மக்கள் கண்டாங்க. 53 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுக்குன்னு ஏதாவது திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறீர்களா? இன்றைக்கு நாட்டுல கடனை வாங்கி, இந்தியாவிலேயே அதிக கடனை வாங்கி நம்ம எல்லாம் கடன்காரனாக்குறது தான் திமுக ஆட்சியுடைய சாதனை. வேற என்ன சாதனை படைச்சிருக்கிறீங்க? இப்போ உங்களுடன் ஸ்டாலின், யாருடன் ஸ்டாலின்? இப்போ ஒரு இது மாதிரி விளம்பரத்தால் அடிச்சு ஒரு 46 பிரச்சனை இருக்குதான் மக்களுக்கு. 46 பிரச்சனைய வீடு வீடா அதிகாரி வந்து உங்ககிட்ட கேட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைக்கு ஒரு மனு எழுதி கொடுத்தீங்களா? அந்த மனு கொண்டு போய் சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுத்து பிரச்சனை தீர்ப்பாங்களா? நடக்குமா? இன்னும் திமுகவுக்கு ஆயுள் காலமே 7 மாசம் தான். 7 மாசம் தான் ஆயுள் காலம்.
கிட்டத்தட்ட 53 மாசம் மக்கள் கொடுத்து கொடுத்து மனு கொடுத்து கொடுத்து எதுவுமே நடக்கல. ஆனா ஒன்னே ஒண்ணு, முதலமைச்சர் 4 வருஷமா தமிழ்நாட்டு ஆண்டு 46 பிரச்சனை கண்டுபிடிச்சிருக்கார். 46 பிரச்சனை மக்களிட்டு இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்கிறார். அது பாராட்டு தெரிவிக்கலாம். ஒரு முதலமைச்சர் பிரச்சனை தீர்ப்பதற்கு தான் முதலமைச்சரா மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா பிரச்சனையை கண்டுபிடித்த முதலமைச்சர் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர், நோபல் பரிசா கொடுக்கலாம். இதே போலதான் கடந்த முறை நான் முதலமைச்சர் இருந்த போல திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்ப ஊர் ஊரா போனார். அவரும் அவருடைய சகாக்களா ஊர் ஊரா போய் ஒரு திட்டு கண்டா ஒரு பாயை விரிச்சு போட்டு அதுக்கு முன்னாட ஒரு பெட்ஷீட்டை போட்டு அங்க இருக்கிற ஊர் மக்களையெல்லாம் அழைச்சு அமர வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, சொந்த பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல பொது பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, விண்ணப்பம் எழுதி நான் கொண்டு வந்திருக்கிற பெட்டியில போடுங்க, பெட்டியை பூட்டு பூட்டி சீலு வச்சு பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் எங்களுடைய திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பெட்டியை சீலை உடைச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு செய்யறாங்க. செஞ்சாங்களா? அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட விளம்பர மாடல் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பாருங்க. அதை விட உங்களுடன் ஸ்டாலின் என்று இதையும் மக்கள் நம்பி மனு எழுதி கொடுத்தாங்க அதிகாரிக்கு. அந்த மனு சிவகங்கையில திருப்புவனம் என்ற இடத்துல ஆத்துல கிடக்குது. இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கொடுக்கப்பட்ட மனு ஆத்துல கிடக்குது. அதே போல புதுக்கோட்டையில வடை சுடுறாங்க. அந்த வடை சுடுற கடையில பொட்டலம் கட்டுறதுக்கு இந்த மனு வச்சிருக்கிறாங்க. எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. ஒரு படத்துல சதுரங்க வேட்டைன்னு நினைக்கிற ஒரு படம், அந்த படத்துல ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்ட வேணும். அப்படி மக்களுடைய ஆசை தூண்டி கவர்ச்சிகரமா பேசி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வருவதற்கு ஸ்டாலின் அரசு இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்று என்பதை நாம் எண்ணி பார்த்து, அதே போல மிக சிறப்பாக எழுச்சியாக இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை பேருக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்து, இங்க வந்திருக்கிற அத்தனை கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பத்திரமா வாகனத்தில் வீடு போய் சேர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதோட வாகன ஓட்டுநர் நம்முடைய மக்களை அவருடைய இல்லங்களுக்கு பத்திரமா கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணியின் சார்பாக நிறுத்தப்படுகின்ற வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.